பொம்மை சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சித்தார்த் வந்து பொம்மிக்கிட்ட வந்து பேசுகிற மாதிரியே ராணிக்கிட்ட வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. கவிதை கவிதையாக சொல்கிறாங்க. நான் உன்கிட்ட பொழுதுபோக்குறதுக்காகலாம் பேசலை, பொழுது ஃபுல்லாக நீ என் கூட இருக்கணும் தான் பேசுகிறேங்கிற மாதிரி அவ்வளோ அன்பு பாசத்தை வந்து ராணிக்கிட்ட வந்து கொட்டுறாங்க நம்ம சித்தார்த். திடீர்னு எப்படி இவ்வளோ மாற்றம் வந்துச்சுன்னே தெரில. அந்தளவுக்கு வந்து செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க ரொமான்டிக்காக நம்ம சித்தார்த்து. அந்த இடத்துல தமனா வந்து ஏதோ ஒரு குளத்து பக்கத்தில் இருக்காங்க. ரகுவரன் அங்கே தான் நிற்கிறாங்க. பத்து பதினஞ்சு சாமியார் வந்து ஏதோ ஒரு சட்டி மாதிரி இருக்குது, அதில் குங்குமத்தை போட்டு அப்படியே பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஏதோ அதுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்கா, மாயாஜாலமான விஷயம். அது அப்படியே வெளியில் வந்து அந்த இடத்துல சித்ராங்கிறவங்கள இல்லாமாக்கணும் தான் அந்த இடத்துல இவங்க பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த பானைக்குள்ளே இருக்கிறது. இது மட்டும் வெளில வந்துடுச்சுன்னா அப்புறம் சித்ரா இருக்க மாட்டா, மேலே அமுச்சு வச்சிடலாம், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் பூஜை பண்ணுங்க பண்ணுங்க. நேத்ரா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்ன ஆச்சு, என்ன எங்கே இருக்கீங்க, இப்போதைக்கு முதல்ல சித்ராவை வர விடாமல் பண்ணணும், தடுக்கணும், அதுக்காக தான் நம்ம இப்போ பூஜை பண்ணிகிட்டு இருக்கோன்னு அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சரி, இப்போதைக்கு தாயத்து வந்து கையில் இருக்குது, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. நம்ம சாவித்திரிக்கிட்டையும் மனுக்கிட்டையும் தான் தாயத்து இல்லை, அது ஏதாவது சொல்லி கட்ட வச்சிருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இப்போதைக்கு பொம்மியோட கவனம் ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும், எப்படி இருந்தாலும் பூஜை நடக்கிற இடத்துக்கு வந்து வந்துருவா பொம்மி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நம்ம சாவித்திரியும் மனுவும் வேக வேகமாக வந்து பத்மநாபனை பார்க்கலான்னு வராங்க. பத்மநாபன் வந்து நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து, இங்கே உங்கள் அப்பாவை சேர்த்ததே தப்புடா, என்னடா நடக்குதுன்னு பார்த்தா இங்கே இது மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு, என்னம்மா பண்ணுறது, நம்மளும் ஏதாவது பண்ணுமா, இல்லாட்டி அப்பா மட்டும் கண்ணை திறந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் சொல்லிடுவாருமா, ஏதாவது ஒன்று செய்யுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா, ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். தர்ஷினி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. தங்கச்சி தர்ஷினி, நீ எதுக்கு அழுவாத, எதுவாக இருந்தாலும் அப்பாக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்கிற மாதிரி மனோ வந்து சும்மா காட்சிக்கு வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரி ஆறுதலாக சொல்லியாச்சு, நீ வேணால் கீழே போய் சாப்பிட்டு வந்துருமா, நாங்கள் பார்த்துக்குறோம், அதெல்லாம் சாப்பாடெலாம் வேணாமே வேணாங்கிற மாதிரி சொல்லும்போது சாப்பிடாம இருக்கணும் தான் அவங்க அப்பா வந்து சொல்லுவாரா, நீ சாப்பிட்டு நல்லா தெம்பாயிருமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கவலைப்படாமல் போ, இவளை அமுச்சு வச்சாதான் அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஏதாவது ஒன்று திட்டம் போட முடியும்னு சாவித்திரி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்பன்னு பார்த்து பொம்மி வந்து மாதம் வந்துட்டாங்க அந்த இடத்துக்கு. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு செம்மையாக வந்து சத்தம் போடுறாங்க. டேய் நிப்பாட்டுங்கடா, என் பொண்ணு திருப்பி இங்கே வரப்போறாடா, அதுக்காக தான்டா நான் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன். பொம்மி வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லி பார்க்குறாங்க, அவங்க கேட்குற மாதிரி தெரில. இன்னும் பத்து நிமிஷம் அவகாசம் தரேன், அந்த பத்து நிமிஷம் அவகாசத்துக்குள்ளே நீ வந்து அமைதியாக இருக்க, நீங்கள் இந்த பூச்சியை பண்ணக்கூடாது, பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க அப்புறம் அவ்வளோதான், இதுக்குள்ளே இருக்கிறது எவ்வளோ பெரிய மாயாஜாலமான விஷயம்னு எங்களுக்கு நல்லா தெரியும், எங்ககிட்டயே உன் வேலையெல்லாம் காட்டுறியா, உன்னை சும்மா விட மாட்டோம்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் வந்து அந்த பூஜையை வந்து நிப்பாட்டவே இல்லை. இதை விட வேகமாக பலமாக சத்தமாக தான் மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பொம்மியாலையும் எதுவும் பண்ணுற மாதிரி முடியல போல இருக்குது, எதுவும் அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க.
சித்தார்த்தை வந்து காட்டுறாங்க. உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், உனக்காக நான் எது வேணாலும் செய்வேன்னு சொல்லிட்டு மேலே கூட போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு ஃப்ளோவில். அப்போன்னு பார்த்து ராணி வந்து வாயில் கை வச்சிடுறாங்க. ஏய் உன்னை விட்டுட்டுலாம் நான் போவேனா, உன்னை விட்டுட்டு என்னால் எங்கேயும் போக முடியாது, என் மனசையே நீ தான் கட்டி போட்டுட்டியேங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம சித்தார்த் வந்து ரொமான்டிக்காக அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க நம்ம ராணிக்கிட்ட. ஒரு பக்கம் ராணி வந்து என்ன இவன் இப்படி மாறிட்டாப்புல, சரி இனிமேட்டு நம்மளோட வாழ்க்கையெல்லாம் வந்து தலைகீழாக மாறப்போகுதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம சித்தார்த்து ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. திருப்பியும் கவிதையாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம பூஜை பண்ண விடாமல் தடுக்கிறதுக்குன்னு காற்று ஏகப்பட்ட காற்றை வந்து வீசுகிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க தமனா, இந்த காற்றெல்லாம் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. காற்று வந்து பொம்மி தான் அமுச்சு வச்சாங்கன்னு தமனா வந்து நினச்சிட்டு தான் சாமியாட்ட வந்து கேட்குறாங்க. ஆனால் பொம்மி வந்து அமுச்சு வைக்கல, அந்த காற்று இந்த பானைக்குள்ளேருந்து யாரோ ஒருத்தவங்க வெளில வர போகிறாங்க போல இருக்குது, அதுக்காக தான் காற்று வந்து பலமாக வீசுது. இவங்க வந்துட்டாங்களே, பொம்மியாவது எதுவாவது இனிமேட்டு பொம்மியெல்லாம் நம்ம பக்கம் கூட வர முடியாது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சாமியார்லாம் அந்த இடத்துல பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் சாவித்திரி கேங் வந்து இப்போதைக்கு தர்ஷினிலேருந்து யாரும் இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுங்கிற மாதிரி தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தாத்தாவும் பாட்டியும் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. பத்மநாபனுக்கும் சித்தார்த்து ராணிக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிற போது பாட்டி வந்து சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. சித்தார்த்து வந்து நிச்சயம் உன் பேச்செல்லாம் கேட்டு உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிருவாமா, நான் சொல்கிற மந்திரத்தை புடவையில் ஒரு முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லணுன்னே அவங்க குலசாமி மந்திரத்தை வந்து சொல்லிவிட்டு அப்படியே வந்து முடிச்சு வந்து போடுறாங்க. சாமிக்கு வந்து பலமாக வந்து வேண்டிக்கிட்டாங்க நம்ம ராணி. அதனால தான் சித்தார்த் வந்து இது மாதிரி இருக்காங்கங்கிற மாதிரி பாட்டி சொல்கிற மாதிரி நம்மக்கிட்ட வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. சித்தார்த் வந்து ராணியை வந்து ஏற்றுக்கணும், அதுக்காக தான் இந்த மாதிரி பரிகாரம்லாம் பண்ணுறேன். இன்னொன்று பத்மநாபனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கண்ணை திறக்கணும், என் பத்மநாபனுக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அஞ்சலை பாட்டி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அவங்கள நினச்சாலே ரொம்ப பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சித்தார்த்தை நினச்சோம், அவங்க பெத்த பையனை நினச்சோம் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. பத்மநாபன் நினச்சோம். தாத்தா வந்து பேசுகிறாங்க, எப்படி இருந்தாலும் இது எல்லாம் அந்த கருப்பனோட டீம் சேர்ந்தவங்க தான் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும், நம்ம குடும்பத்தையே வந்து இது மாதிரி பண்ணலான்னு பார்த்துருக்காங்க, பத்மநாபன் மட்டும் மாட்டிக்கிட்டாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாத்தா. சாவித்திரி வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. இப்போதைக்கு தர்ஷினி வராளா இல்லையான்னு நீ தூரமாக இருந்து பார்த்துக்கடா, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பத்மநாபன் மட்டும் அசந்து தூங்குறாங்க. அவங்கள வெளியில் வந்து என்ன நடக்குது எனக்குன்னு சுத்தமாக வந்து பத்மநாபனுக்கு வந்து தெரில போல இருக்குது. சாவித்திரி வந்து பின்பக்கமாக ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூம் கதவை திறந்து ஃப்ரண்ட் சைடு வராமல் அந்த பத்மநாபன் இருக்கிற ரூம் பக்கம் பின்பக்கத்துலேருந்து வராங்க. அந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் பத்மநாபை பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. பத்மநாபா, நீ எல்லா உண்மையும் சொல்லிடுவியா? இல்லை நான் தான் உன்னை அனுப்பிச்சி வைக்காமல் இருப்பானா? என்ன பத்மநாபா என்கிட்ட இப்படி வசமாக வந்து சிக்கிட்டியேங்கிற மாதிரி சாவித்திரியோட மைண்ட் வாய்ஸ் அப்படி தான் இருந்துச்சு அந்த இடத்துல.